நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள குணசீலன் ஐயா அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். லேசா மழை காலத்தை உணர துவங்கியிருக்கோம். சிலு சிலுவென மழை அங்கங்க பெய்யுது. பெய்யட்டும், நல்லா பெய்யட்டும். பூமி குளிர்ற மாதிரி பெய்யட்டும். கிணறு, ஏரி, குளம், குட்டைகள்லாம் தண்ணீரால் நிரம்பட்டும். கிணறு என்பது தண்ணியை சேமிக்கிற இடம் இல்லைங்கிறாங்க. கிணறுகள் நிலத்தின் மேல் பகுதியை நிலத்தடியிலுள்ள நீர் ஊற்றுகளுடன் இணைக்கக்கூடியதான். நிலத்தடி நீர்வளத்தை பொறுத்து மழை காலங்களில் கிணறுகளின் நீர்மட்டம் உயரும் அல்லது தாழும். மழை பெய்யறது நின்றுடுச்சுன்னா கிணத்துக்கு அடியில் உள்ள நீர் ஊற்றுகள்லேருந்து ஓரளவுக்கு தண்ணி கிடைக்கும். எங்கெல்லாம் ஆழ்குழாய் கிணறு போடுறோமோ அங்கே மழை நீர் மண்கண்டம் பாறை பகுதிகள் வழியாக ஆழ்குழாய் கிணத்துக்குள்ள ஊடுருவி போகும். ஆழ்குழாய் கிணறுகள் தண்ணி உள்ள போகலன்னா நாளடைவில் வத்திடும். இப்படி வற்றிவிட்ட ஆழ்குழாய் கிணறுகளை நிலத்தடி நீர் ஊற பயன்படுத்தலாம், மழை நீரை சேமிக்க பயன்படுத்தலாம். இதற்கு இப்போ நவீனமான கட்டமைப்பு வசதிகள்லாம் வந்துருச்சு. வீட்டளவில், பெரிய பெரிய கட்டிடங்கள் அளவில் நாம் தேவைக்கேற்ப மழைநீர் சேமிப்பு அமைப்புகளை கட்டலாம். அதில் தண்ணீரை சேமிக்கலாம். குணசீலனையா, உங்கள் வீட்டில் மழைநீர் சேமிப்பு கட்டமைப்பு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியல. இல்லைன்னா ஒன்றை உருவாக்கி வைங்க. அது நமது சந்ததியினருக்கு உதவியாக இருக்கும். மழை நீரை சேமித்தால் மக்களின் குடிநீர் தேவையை பூர்த்தி பண்ணலாம். கால்நடைகளின் அன்றாட தேவைக்கும் பயிர் சாகுபடியின் போது பாசனத்துக்கும் இதை நாம் பயன்படுத்திக்கலாம். மழை தண்ணி ஒன்று தான் எளிதில் கிடைக்கக்கூடிய சிக்கனமான நீர் ஆதாரம். சுத்தமான நீர் மழை நீர். சராசரியா நிலத்தில் பெய்யும் மழை நீரில் 40% நிலத்தின் மேல் ஓடி கடல்ல கலப்பதாகவும், 35% நீர் ஆவியாகுவதாகவும், 14% நீர் பூமியால் உறிஞ்சப்படுவதாகவும், 10% மண்ணின் ஈரப்பதத்துக்கு உதவுவதாகவும் கணக்கிட்டிருக்காங்க. ஆனால் நவீன இந்த காலத்தில் நாம் என்ன செய்கிறோம்? வீடுகள், கட்டிடங்களை பக்கத்தில் பக்கத்துலேயே கட்டுறோம். திறந்த வெளி இடங்கள்லையும் சிமெண்ட் போட்டு காரை தரையாக்கி வச்சுருக்கோம். தார் சாலைகள் போட்டு வச்சுருக்கோம். அதனால் பெய்யும் மழை நீரில் 5% அளவுக்கு கூட நிலத்தில் உறிஞ்சப்படுறதில்ல. ஆக நாம தான் நமக்கு எதிரியாக இருக்கிறோம். குணசீலனையா, உங்கள் கிராமத்தில் ஏற்கனவே குளங்கள், குட்டைகள், ஏன் பெரிய ஏரி இருந்ததுன்னா அவற்றை 3 வருஷத்துக்கு ஒரு முறை தூர்வாரி சுத்தம் செய்யணும். நம்மூரில் பெய்யும் மழை நீர் நம்மூர்லேயே சேமிக்கப்படணும். கோயமுத்தூர் மாநகரத்தை சுற்றிலும் சுமார் 43 ஏரி குளங்கள் இருக்கிறதா ஒரு கணக்கு. இவ்வளவு ஏரி குளங்கள்லையும் ஓரளவுக்கு தண்ணி இருக்கிறதுனால தான் தண்ணி பஞ்சம் தலைவிரித்தாடலை. இல்லைன்னா ஏகத்துக்கும் சிரமம் உண்டாகி இருக்கும். மழை நீர் அறுவடை முக்கியமானது.
இருக்கின்ற மரம் மட்டைகளை காப்பாற்றி வச்சுக்கணும். குளம் ஏரி கரைகளில் புதுசாக மரக்கன்றுகளை நட்டு மரமாக்கணும். நமது சூழலை நாம பாதுகாக்கலைன்னா வேற யாராவது வந்து பாதுகாப்பாங்களா என்ன? கேள்வி கேட்பது உங்கள் மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.